ஆயுசுக்கும் மூட்டு தேய்மானம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த அஞ்சு பொருளை பயன்படுத்தினாலே போதும், மூட்டு தேய்மானம் வராது. அது நம்ம குடிக்கிற தண்ணியில், நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய தண்ணியில் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள். நம்மக்கிட்ட வர பேஷண்ட் நோயாளிகள் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் மூட்டு வலி சம்மந்தமான விஷயங்களுக்காக தான் வராங்க. முதல்ல அவங்க மூட்டு வலி வர்றதுக்கான காரணம் என்னன்னு அவங்ககிட்ட கேட்கும்போது அவங்க குடிக்கிற தண்ணி செயற்கையாக சுத்திகரிக்கப்பட்ட தண்ணி. ஸோ அந்த செயற்கையாக சுத்திகரிக்கப்பட்ட தண்ணியை அந்த அதே வாட்டரை நாம் எப்படி இயற்கையாக மாற்றுறது, அதில் எப்படி உயிர் சத்தை கொடுக்குறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவு. ஒரு அஞ்சு பொருள், அதாவது என்னென்னா மிளகு, சீரகம், வெந்தயம், வெற்றிவேறு, தேத்தாங்கொட்டை நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இந்த அஞ்சு பொருள், இந்த மூணு பொருள் மளிகை கடையில் கிடைக்கும். இந்த ரெண்டு பொருள் வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். இது என்ன பண்ணணும், அளவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகு, சீரகம், வெந்தயம் இந்த மூணுமே இருபத்தஞ்சு கிராம். மிளகு இருபத்தஞ்சு கிராம், சீரகம் இருபத்தஞ்சு கிராம், வெந்தயம் இருபத்தஞ்சு கிராம், ஒரு கைப்பிடி அளவு வெற்றிவேர், ஒரே ஒரு தேத்தாங்கொட்டை, அவ்வளோதான். இது எல்லாத்தையும் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு வெள்ளை துணியில், சுத்தமான வெள்ளை துணி, அதை தண்ணியில் நல்லா அலசிட்டு நல்லா புழிஞ்சி காய வச்சுருங்க. அந்த துணியை எடுத்து அது உள்ளே வச்சு ஒரு மூட்டை கட்டி ஒரு நூல் மாதிரி தொங்க விட்டுருங்க அந்த பானைக்குள்ளே. பானையோ அல்லது உங்கள் வீட்டில் வச்சுக்கிற கேனோ அதில் ப பயன்படுத்தி வச்சுங்க. அது சப்போஸ் வீட்டில் ஆர்ஓ வாட்டர் தான் இருக்குது அப்படின்னா அந்த ஆர்ஓ வாட்டர் மேலே கப்பு இருக்கும், அந்த கப்பை எடுத்துகிட்டு அது உள்ளே விட்டுருங்க. ஸோ இது இந்த அஞ்சு பொருளில் இருக்கக்கூடிய இயற்கையான சத்து. நமக்கு தண்ணியில் நம்ம நார்மலாக குடிக்கும் போது என்ன சத்து கிடைக்குமோ அந்த சத்து அந்த அஞ்சு பொருள் கலவையாக சேரும்போது இயற்கையாக நமக்கு தண்ணியிலேருந்து என்ன சத்து வருமோ அந்த சத்து ஆட்டோமேட்டிக்காக நமக்கு கிடைச்சிடும். முக்கியமாக அந்த மூட்டு தேய்மானம் வராது. நம்ம ரத்தத்தில் தேவையான அளவுக்கு சத்து கிடைக்கக்கூடிய ஒரு இது சுத்தமான ஒரு பொருள் இதுதான். டிப் பண்ணிங்கன்னா அந்த தண்ணி கரெக்டாக ஒரு ஒன் ஹவரில் ரெக்கவர் ஆகிடும். ஸோ அது சத்துள்ள நீராக மாறிடும். ஸோ தான் நமக்கு நம்ம சுத்திகரிக்கப்பட்ட குடிக்கிற தண்ணியை குடிக்கிறதுல என்ன பிரச்சனை வருதுன்னா கால்சியம் டெஃபிஷியன்சி நமக்கு நிறையா வந்துடும். எலும்பு தேய்மானம், மூட்டு தே மூட்டு மூட்டு வலி அந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போது, ஏன்னா இப்போ நிறைய பேருக்கு பெரும்பாலுமே நிறைய பேர் யாருமே வந்து அந்த சத்துள்ள தண்ணி யாரும் குடிக்கிறது இல்லை, சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் அப்படின்னு போயிடுறீங்க. ஏன்னா அது அதனால் பாதிப்பு என்ன வருது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சும் நம்ம அதை குடிக்கிறோம். ஸோ இதை நம்ம கரெக்டாக இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணோம்னா இது வந்து நம்ம முன்னோர்கள் சொன்னது. அதே மாதிரி இதை வந்து கேனில் தான் பயன்படுத்தணுமா அப்படிலாம் இல்லை, சுத்தமான மண் பானையில் இருந்தாலும் பயன்படுத்தலாம். அப்படி மண் பானையில் பயன்படுத்திங்கன்னா மண் பானையில் ஏற்படக்கூடிய அந்த சத்தும், ஸோ நம்ம போட்டுக்கிற உள்ள அந்த த தண்ணியில் போட்டுக்கிற அந்த கலவையோட சத்தும் நம்ம உடம்புக்கு எந்த விதமான நோயும் வராது. ஏன்னா நம்ம குடிக்கிற தண்ணி எந்த அளவுக்கு நமக்கு உயிர் எப்படி முக்கியமோ அது மாதிரி குடிக்கிற தண்ணியும் அதே மாதிரி தான். நம்ம நல்ல தண்ணியை அருந்துறோம், நம்ம நல்ல ஒரு சுத்தமான தண்ணியை நம்ம குடிக்கிறோம் அப்படின்னா நம்முடைய ஆயுட்காலமும் நீடிக்கும். அது இப்போ இல்லை, முன்னோர்கள் காலத்துலேயே அது உண்டு.
ஏன்னா அந்த காலத்தில் கிணத்து தண்ணி, ஆற்று தண்ணி, ஊற்று தண்ணி இது மாதிரிலாம் பயன்படுத்தினாங்க. இப்போ யாரும் அந்த மாதிரி தண்ணியை பயன்படுத்தலை. அப்படியே போர்வெல்லேருந்து வந்தாலுமே கூட அதை ஆர்ஓ அப்படிங்கிற ஒரு கான்செப்டை கொண்டு வந்து சுத்திகரிக்கப்பட்டு சத்தெல்லாம் வெளியே அனுப்பிச்சிட்டு வெறும் தண்ணியை மட்டும் நம்ம குடிச்சிட்டு இருக்கோம். நான் சொன்ன இந்த அஞ்சு பொருளை பயன்படுத்தி இந்த ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா செயற்கையாக இருக்கக்கூடிய அந்த தண்ணியை, சுத்திகரிக்கப்பட்ட தண்ணியை இயற்கையான குடிநீராக மாற்றி நம்ம வாழ்நாளில் நம்ம எந்த நோய் வராமையும் பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம்.